இருக்காங்க. உடனே நான் இந்த பஸ் ஸ்டாண்ட் பண்ணி பற்றி பேசினாலே நீ வந்து அந்த இதுவா இந்த இதுவான்ற வேற வந்துடுவீங்க. வரிஞ்சு கட்டி இப்படி உடச்சி, ஆக்சுவலாக இது வந்து ஈரமாக இருக்குது.
ஆக்சுவலா இது ஈரமா இருக்கு, பனி கொட்டி.
இதில் தான் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் காது குத்துனாங்க. ஹே இது பார்த்தீங்களா, டேன் ஆயிடுச்சு ஸ்கின்னு.
இங்க பாருங்க அழகி.
அந்த ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlog.
மலைக்கு டாட்டா.
So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகளிர் மட்டும் படம் மாதிரி எல்லா லேடிஸும் வந்து படையெடுத்து ஒரு 11 மணிக்கு எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
கிரிவலம் மாதிரி போயிட்டு இருக்கோம் நம்ம.
விஜயநகர் பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம்.
விஜயநகர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். எதுக்காகனா திருவண்ணாமலை போகிறது. ஸோ இவங்க திருவண்ணாமலை, நம்ம ராதா மேடம்.
யார் அவங்க?
இவங்க தங்கச்சி திருவண்ணாமலை.
ஆமாம், இவ எதுக்கு வரா
எல்லாம்
நான்
ஏன் வரான்னு தெரியாமலே இவ வந்துட்டு இருக்கா. ஒரு மாதிரி பிளான்
எங்கேயோ வந்து எங்கேயோ கூட்டு போறாளுங்க.
வீட்டுல தூங்கி இந்த புள்ளைய போன் பண்ணி அவசரம் சொல்லி
செட்டப் பண்ணி
எழுப்பி அழ வச்சு வர வச்சுட்டாங்க என்ன.
தூக்கிட்டு போறோம்.
வர வச்சு கூப்பிட்டு வந்துட்டோம். ஸோ வந்து நம்ம யாராவது D70யா 570.
570.
கோயம்பேடு இப்படி போவாது.
ஓகே, ஸோ வந்து நம்ம இப்போ பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு கோயம்பேடு பஸ் இருக்கான்னு பார்த்துட்டு அங்கே போய் திருவண்ணாமலை பஸ் ஏறணும்.
கோயம்பேடு இப்படி வந்து கோயம்பேடு ஆனா நிறுத்தணும். மேபி நான் லேடிஸ் இருக்கிறதுனால நிறுத்த வாய்ப்பு இருக்கலாம்.
ஸோ காலையில் தான் போய் சேருவோம்.
ஆனா இறக்கி விடுறதா
சாங் ஷூட் பண்ண தான் போகிறோம், ரீக்ரியேஷன் சாங்ஸ் எடுக்க. ஸோ நம்ம ரம்பா மேடம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஹாய் மேடம், லைட்டிங் இல்லையே, என்ன பஸ்ஸு?
ஏதோ ஒரு பஸ் வருது. என்ன பஸ்?
ஆக்சுவலி நான் தான் வந்து சட்டை பையன் போனோம். ஆனா எங்க அக்கா என்ன பாருங்க
ஏ இங்கே லைட் இருக்குடி, லைட் ஆஃப் பண்ணு, நல்லா தான் இருக்கு லைட் இல்லைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயநகர் போகிறதுக்கு முன்னாடியே,
நீ குடு பிளாக் எடுக்கிறேன்.
விஜயநகர் போகிறதுக்கு ஏன் இப்படி வாங்கலாம், விஜயநகர் இன்னொரு முறை விஜயநகர் போகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு நடுவுலேயே பஸ் இருந்துச்சா.
நம்புறேன்.
நான் சொன்னேன் நடுவில் வந்தால் கை போட்டு ஏறுவேன்னு. இவங்களாம் சொன்னாங்க நிறுத்த மாட்டாங்கன்னு.
இதோ இந்த பஸ் தான், இந்த பஸ் தான்.
நம்ம பஸ்கார டிரைவர் அண்ணனும் நல்லா அண்ணங்க தான், கை போட்டால் நிறுத்துவாங்கன்னு சொன்னேன்.
கை போட்டா நிறுத்துவாங்க இங்கே.
அதே மாதிரி நிறுத்துனாங்க. நாங்கள் ஏறி கோயம்பேடு வந்துட்டோம். ஸோ இங்கேயே வந்து திருவண்ணாமலை பஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க பயப்பிள்ளைங்க. போய் கேட்போம்.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இப்ப ராதா நம்ம பஸ் இருக்குது.
சரி கேட்போம்.
13.
நான் அப்பயே சொன்னேன், இங்க பஸ் இருக்கு. அந்த ராதா பொண்ணு இருக்கால, அவ சொல்றதை கேட்டுதான் நம்ம போகணும்.
நான் வந்து சொன்னது இப்போ எனக்கு தெரியாதுக்கா, முன்னாடி கேட்டா கன்ஃபார்ம்.
மாற்றி மாற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. இந்த திருவண்ணாமலை டிக்கெட் 2 டிக்கெட் பேச்சு கேட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் அவ்வளோ தூரம்
கேட்கக்கூடாதா? சின்ன பிள்ளைங்க பேச்சு கேட்டு வந்தா அப்படிதான் இருக்கும்.
முன்னாடி ஒருத்தி உட்காந்துருக்காங்க பண்ண சரியா.
உள்ள வரையும் போயிட்டு வந்துட்டோம். முடியல.
ஆ தூங்கி
இப்போ வந்து கிளாம்பாக்கம் பஸ் தான் ஏறி இருக்கோம். ஏன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து தான் இனிமேல் பஸ்ஸு திருவண்ணாமலை கூட போல. ஸோ அதனால் ஆமாம், எல்லாருமே கிளாம்பாக்கம் போயிருங்க.
இனிமே வராதீங்க, எல்லாம் அந்த பக்கம் போங்க. போயிட்டு பஸ் ஏறுங்க.
இவங்க இந்த மாதிரி ஒரு அரை டிக்கெட் பேச்செல்லாம் கேட்டு வந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது.
இதோ பின்னாடி இருக்காங்க ராதா, இதோ இருக்காங்க பாருங்க, அவங்க தான் சொன்னாங்க.
அந்த குச்சி வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுதான் மறந்து
அவங்க தான் சொன்னாங்க, செம்பருத்தி மேடம் தான் சொன்னாங்க.
இங்க பாருங்க, நான் சொல்லவே இல்லை, எனக்கெல்லாம் தெரியாது.
நினைக்கிறேன்.
ஏய் நம்ம தண்டீஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்ல யார் இருக்கோன்னு சொன்னது?
அவங்க தான் சொன்னாங்க.
நான் சொன்னது இப்போ இல்ல, முன்னாடி சொன்னதுப்பா.
அக்கா மெயின் கோயம்பேடுக்கா. ஓகே, நம்ம கிளாம்பாக்கம் போயிட்டு பார்க்கலாம். கிளாம்பாக்கத்தில் இவ்வளோ பெரிய குத்துவிளக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
எப்படி ஏத்திருப்பாங்க?
எதுக்கு? எப்படி ஏற்றுவாங்க விளக்கு?
ஓப்பன் பண்ணி இருக்கும்போது ஏத்திருப்பாங்கல்ல, விளக்கு எப்படி ஏத்திருப்பாங்க?
அதான் ஒரு பெரிய டவுட்.
மேலே ஏறிதான் ஏற்றிருப்பாங்க.
ஸோ மக்களே, ஃபைனலி இவ்வளோ பிரைட்டாக இருக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கும்.
நாங்க
நல்லா எப்படி பளிச்சு பளிச்சுன்னு லைட் செட்டிங்லாம் தூள் பண்ணுது. அப்படியே கலர் கலர் லைட்லாம் பின்னாடி எரியுது பாருங்க.
ஏ அங்க பாரு அகல், அங்க பாருடி, அங்க பாருடி
கலைஞர் அதோ இருக்காரு பாரு. கலைஞர் அதை உட்கார்ந்து இருக்கிறாரு பாரு.
அகல், அங்க பாரு, மேலே பாருடி,
என்னடி மேலே
அதோ கலைஞர் உட்காந்து,
அதோடி அங்க பாருடி.
டிராயிங் அடி செமையா.
டிராயிங் செம்மையா இருக்கு பாரு. எட்ரி அது பாரு, கலைஞர் உட்காந்துக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அதான் இங்கே பேக்கில் டிராயிங் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது.
கலைஞர் அதை உட்காந்துட்டு, அதை உட்காந்து
ஒரு தாத்தா அங்கே உட்காந்துட்ருக்காரு, கலைஞர் தாத்தா அங்கே சிட்டிங். ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ட்ராலிலாம் எடுத்துக்கிறாங்க. இந்த பேக் எடுத்துன்னு எடுத்துன்னு போகலாம்.
ஒரு அடுத்த கட்ட ஸ்டெப் மாதிரி செம்மையாக பண்ணியிருக்காங்க. உடனே நான் இந்த பஸ் ஸ்டாண்ட் பண்ணி பற்றி பேசினாலே நீ வந்து அந்த இதுவா இந்த இதுவான்ற வேறு வந்துடுவீங்க. வரிஞ்சு கட்டி நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், அது ஒரு குத்தமா? சரி, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு திருவண்ணாமலை பஸ் பிடிப்போம். ஓகே, ஃபாரின் சிட்டி மாதிரி மாற்றிட்டாருடி.
இந்த
நம்ம நம்ம நாட்டில் தான் இருக்கோமா? நம்ம மூஞ்சி தெரியுது டைல்ஸில்.
அகல் எங்க மேல உன்னை மட்டும் எடு, சோகத்துல இருக்கிறேன் நான்.
மணி 1 மணி ஆச்சு. என்னது, சேலம் போனோம், கரூர் போனோம், எங்கெங்கேயோ அசால்ட்டாக பஸ்ஸு கிடச்சிது. தோருக்க திருவண்ணாமலைக்கு பஸ் கிடைக்கல. ஒரு 1-2 பஸ் தான் இருக்குது, அதுவும் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது. எப்போ பஸ் விட போகிறான்னு தெரியல. பார்ப்போம், ஏறிட்டு சொல்கிறேன் எப்போ ஏறுறோம்.
எனக்கு முன்னாடி உட்கார்ந்தது வேற இப்படி இப்படின்றாரு.
எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஒரு 1:20க்கு வந்து பஸ் ஏறிட்டோம்.
என் முட்டிய போட்டு உடைக்கிறாரு.
நல்ல நேரத்தில் இந்த இதில் இருக்குடி.
என் பேக் எங்க?
நல்ல வேளையாக கடைசியில் பஸ் எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அதில் சீட்டே இல்லை. அப்புறம் ஒரு அந்த கண்டக்டர் நான் கூப்பிட்டு எங்களுக்கு சீட்டு ஒதுக்கி கொடுத்தாரு. இப்போ டீ கடையில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, டீ குடிக்க வந்திருக்கோம். மணி 3:10. இந்த 4:30க்கு ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் பூலாம் ரொம்ப அழகாக கட்டி சூப்பராக வச்சுருக்காங்க.
ரேட்டுமே கம்மியா இருக்கு. ஒரு மணி 30 ரூபா.
அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, கலர் கலராக சூப்பராக கட்டி எல்லாமே. என்ன டைம் ஆகுது இப்போது? 4 மணி, 4:30 மணிக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ ஃபைனலி நம்ம வந்து திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி ராதா ஊருக்கு போனோம். டைம் ஆகுதுடி.
நாற்பங்கம்.
கரெக்டாக மணி வந்து 5:50 ஆக போகுது. ஸோ நம்ம வந்து கரெக்டாக அவங்க வீட்டு லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இல்லை இன்னும் நடக்கணுமா இல்லை ஆட்டோவில் போகணுமான்னு தெரியல. திருவண்ணாமலை பஸ் ஏறி மேல் செங்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து இறங்கிட்டோம். இப்போ இங்கேருந்து வந்து நம்ம அவங்க வீட்டுக்கு வாக்கிங் நடந்து போகிறோமா ஆட்டோவில் போகிறோமான்னு தெரியல.
எவ்வளோ தூரம்?
போயிட்டு மலை தெரியுதா? திருவண்ணாமலை தாண்டி, அதை தாண்டி வந்துட்டோம்.
திருவண்ணாமலை இல்லையா? பரவாயில்ல.
ஹாய் அனு.
ஆள்
பைத்தியம்.
சிட்டிக்குள்ள இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப
ஸோ நடந்தே போயிட்டுருக்கோம் அவங்க வீட்டுக்கு. சொல்லுங்க, இந்த நாட்டுக்கு ஏதோ சொல்லணும்.
ஏய், வண்டிலாம் சேர்த்து எடு.
இப்ப பாத்தீங்கன்னா இங்க 2 வழி போகுது. நாங்க எந்த வழி போறதுன்னு தெரியல. நாங்க எந்த வழி போறதுன்னு நீங்க என்ன சொல்லுங்க. நாங்க இந்த வழி
நம்ம வந்து என்ன பண்றோம், டோரா கிட்ட வழி கேட்போம்.
டோரா இந்த வழி போக சொல்லுது.
டோரா
ஸோ இந்த முள் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கிராமத்தில் இருக்கவங்களாம். இதுக்கு பேர் ஊவா முள்ளடி, என்ன முள்ளி சொல்லுவாங்க, ஏதோ ஒரு முள்.
அது என்ன முள்ளோ இந்த மாதிரி காஞ்சு போனது.
ஆமாம், இந்த மாதிரி காஞ்சு போன முள்ளை வந்து இப்படி உடச்சி, ஆக்சுவலாக இது வந்து ஈரமாக இருக்குது.
ஆக்சுவலா இது ஈரமா இருக்கு, தண்ணி கொட்டி.
இதில் தான் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் காது குத்துனாங்க. ஹே, ஸோ பார்த்தோன்னே உங்களுக்குலாம் காட்டணும்னு தோணுச்சு, அதை எடுத்தேன். நடந்து போயிட்டே இருக்கோம். 1 கிலோமீட்டர்னு சொன்ன மேடம் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி கூட்டின்னு போயின்னுக்குறாங்க. எதிர்க்க மழை வேற. வரோம் வரோம் போங்க, வந்துட்டோம், பின்ன ரிஸ்க் எடுக்கணும்னு வந்துட்டோம், அப்புறம் என்ன.
அது என்னது தக்காளி?
ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம், ராதாவோட வீட்டுக்கு. சுற்றி சூப்பரான ஒரு என்ன சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்க, வரல. இடம் சூப்பராக இருக்கு. ஹாய், கண்ணு போட்டிருக்கு மாடு. என்னம்மா அப்படியா, இங்கே வா, ஹாய் சொல்லுவா. சரி நம்ம வீட்டுக்கு போ. ஸோ ஃபைனலி காஸ்டியூம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம். ஹாய் சொல்லு, அங்கே ஹாய் சொல்லு. ராதாவோட அக்கா பொண்ணு செம்பருத்தி, இவ பேரும் செம்பருத்தி. அமலாபால் ரொம்ப ஒஸ்டாக ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே போயிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஹாய். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நாங்கள் ஒரு பார்ட்டை எடுத்து முடிச்சிருக்கோம். ஸோ வெயில் தான் தாங்கலை, பட் ஓகே, நல்லபடியாக ஒரு இது முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் இருக்குது, எடுத்துட்டா அப்படியே அடுத்த காஸ்டியூம் மாற்றிட்டு அதில் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்ருக்கோம் எல்லோரும்.
இல்ல, இது நல்லா இல்ல இந்த போஸ். இப்போ ஓகே. அது ரொம்ப ஆழமா இருக்கு இந்த செட்.
ஸோ என்ன சொல்ல வந்தேன், ஒன்றும் சொல்ல வரல, அப்புறம் பார்க்குறேன், பாய். ஸோ ஃபைனலி நம்ம வந்து சின்னதாக ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு செகண்ட் காஸ்டியூம் வந்து மாற்றிட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4 மேலே ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா லைட்டிங் போகிறதுக்குள்ளே ஒரு 2-3 வீடியோஸ் எடுத்துடலாம். ஸோ ரொம்ப டெடிக்கேட்டிவாக பண்ணிகிட்ருக்கோம்.
அழகே அழகே,
இங்கே பாருங்க, மேடம் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ தண்ணி பிடிச்சிட்ருக்காங்க. நம்மளுக்கு வந்து தாக எடுக்கும் இல்லையா, கொஞ்சம் தூரம் போய் பண்ண போகிறோம். கொஞ்சம் தூரம் போய் பண்ணனால தண்ணி தாக எடுக்கும்னு சொல்லிட்டு, இது பார்த்தீங்களா டேன் ஆயிடுச்சு ஸ்கின்னு.
இங்க பாருங்க அழகி.
அந்த அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ எடுத்தா
எடுத்தா
என்னென்ன சொல்கிறீங்க, பரவாயில்ல சொல்லிட்டு போங்க. நாங்கள் வீடியோ அண்ட் ஃபோட்டோகிராஃபர் ஏதோ இந்த நாட்டுக்கு சொல்ல வராங்க, சொல்லுங்கள்.
இது வந்து நெல் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகும் வர்றதுக்கு.
ம், ஓகே
அதுக்கு முன்னாடி நம்ம இப்படி எடுத்துட்டோம்னா
ஓகே.
இந்த மாதிரி பால் நெல் நமக்கு கிடைக்கும்.
அது டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம்மா, நான் சாப்பிட்ருக்கேன்.
இது வந்து
இப்படி ஒண்டியாக விட்டு தின்னக்கூடாது.
செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஒண்டியாக தின்ற பற்றியா ஒய்யால.
ஆனா
அகல் மேடம் எங்க போறீங்க?
ஏய் 14 இருடி, இதெல்லாம் வந்துட்டு. ஸோ வீடியோ வந்து ஃபைனலாக முடிச்சிட்டோம். டைம் ஒரு 6:30 ஆல்மோஸ்ட் ஆக போகுது. ஸோ ஓகே, வந்ததுக்கு கொஞ்சம் ரொம்ப ஆனால் கால்லாம் வலிக்குது எங்களுக்கு. ரெஸ்ட்டே இல்லாமல் வீடியோ வீடியோ வீடியோன்னு ஓரளவு வீடியோ வந்து எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ அது இல்லாமல் சாப்பிட்டு அம்மா கொடுத்தாங்க.
நடுவுல சீம்பால்.
அம்மா சொன்ன மாதிரி நான் வாங்க அம்மா காட்டுறேன் வாங்க. காட்டிட்டு போச்சு. எங்கடி அம்மா,
இந்த ஒரு பேர்.
எங்கடி அம்மா? எனக்கு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலி கிளம்பிட்டோம்.
முன்னாடி ஃபுல்லா பிரிச்சிருச்சு.
அம்மா வந்து ராதாவோட அம்மா எங்களை வந்து ரொம்ப நம்ம அம்மா மாதிரி ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாங்க.
அக்கா ஏதோ சரி பண்ணி பாவாடை எடுப்பாங்க நினைச்சேன். அதுக்குள்ள அந்த தாவணி எல்லாம் ஃபுல்லா
பேக்லாம் பண்ணிட்டு இருக்காங்க வேர்க்கடல கடுவான்னு சொல்லிட்டு.
அது நிறைய சொதப்பல் ஆயிடுச்சு.
ஸோ ரொம்ப சந்தோஷமா உங்களை வந்து பார்த்ததுல.
ஆ சரிம்மா.
இவ செம்பருத்தி, அவ இருக்காளே ராதாவோட அக்கா பொண்ணு, அவ்வளோ க்யூட்டு. குழந்தைய தான் கடைசியாக வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. போயிட்டா ஃபோட்டோ போடுற பாருங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஹாப்பியாக கிளம்புறோம் இங்கேருந்து. ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் மீட் பண்ணுறோமா.
சரி கண்ணு.
எனக்கு உண்மையாலுமே பொன்னி அம்மாவோட ஃபீலிங் வேற எங்கேயுமே அவ்வளோ டக்குன்னு கிடைக்காது. ஆனால் நம்ம அம்மாட்ட கிடைச்சிது.
சரிடாம்மா.
சரிம்மா. அப்பாவுமே ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாரு. அப்பா எங்கேயோ அங்கே எங்கேயோ இருக்காரு. அப்புறம் காட்டுறேன்.
அதோட பார்த்தீங்கன்னா அங்கே நான் வீடியோ எடுக்கவே சுத்தமாக மறந்துட்டேன். ஸோ வந்து நம்ம அங்கேருந்து ஒரு 8 மணிக்கு கிளம்பணும். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலையில் ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு அடையார் பஸ்ஸே கிடச்சதுனால ஸ்ட்ரைட்டாக வேளச்சேரி வந்து இறங்கிட்டோம். ஒரு காலையில் விடிய காலையில் 3 மணிக்கு வந்து இறங்கணும். ரொம்ப சூப்பராக போச்சு அந்த டே. இதோட ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.